ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அவரை துதிப்போம். நன்றி ஆண்டவரே, இறை வார்த்தையை கேட்க மீண்டும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உங்கள் வார்த்தையை சொல்ல எனக்கும் ஒரு வாய்ப்பை தந்தீங்களே ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. இதோ இந்த மக்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், இவர்கள் வாழ்க்கையின் உள்ளறையிலே ஆசீர்வாதம் தரக்கூடிய வார்த்தைகளாக இறை வார்த்தையை தெய்வமே நீர்தாமே ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். அன்பர்களே, உங்கள் வீட்டின் உள்ளறையிலே இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திவ்ய பிரசன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரத்திலே 68ஆம் வசனம். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஆண்டவரை போற்றுங்க, ஆண்டவரை உயர்த்தி போற்றுங்க. இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுங்கள். அவரை துதிக்க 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 கட்டுகள் உடையும். அவரை துதிக்க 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 சங்கல்கள் அறுக்கப்படும். அவரை துதிக்க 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 வீட்டின் உள்ளறையிலே இருக்கக்கூடிய இருள் வெளிச்சமாய் மாறும். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். அவர் எதுக்கு போட்டு அவர் தம் மக்களை தேடி வந்திருக்கார். 2000 வருடங்களுக்கு முன்பாக மனுக்குலத்தை தேடி ஒரு கன்னியின் வயிற்றிலே கால் பதித்தார். நாம் செய்த பாக்கியம், ஒரு கடவுள், என்னுடைய கடவுள் எனக்காக ஒரு பெண்ணோட வயிற்றில் கால் பதிச்சார். என்னை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக மனுஷனாக பூமியில் வாழ்ந்தார். எனக்கு விடுதலை தர வேண்டும், உங்களுக்கு விடுதலை தர வேண்டும், உங்கள் குடும்ப சூழ்நிலை விடுதலை தர வேண்டும் என்று கல்வாரி மலையிலே அடிக்கப்பட்டார். ஆகவே அன்பர்களே, இந்த வார்த்தை அப்படியே உங்கள் இதயத்தில் வைத்து அடைய காத்து கொள்ளுங்கள். என்னது? அவர் தம் மக்களை, என்னை, என் குடும்பத்தை, உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் சூழ்நிலைகளை அந்த இடத்துல வைங்க. வச்சுட்டு தேடி வருகிறார். தேடி வந்து அன்பர்களே, இன்னைக்கு சில சூழ்நிலை பொருளாதாரம் கொஞ்சம் நெசுங்கிச்சுனாலோ, நோய் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுனாலோ, கொஞ்சம் சாபக்கட்டுகள் அதிகமாயிடுச்சுனாலோ, மனிதர்கள் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக கண்டு கொள்வதை விட்டு விடுவார்கள். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம், நாம் நோயின் பிடியில் கிடக்கும் பொழுது, பாவத்தின் சடுதியில் விழுந்து கிடக்கும் பொழுது, சாபத்தின் அடித்தட்டில் கிடக்கும் பொழுது தேடி வரக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறார். அவரிடம் உங்கள் வாழ்க்கையை விட்டுக் கொடுங்கள். தேடி வந்து உங்களுக்கு விடுதலையை தருகிறார். ஆகவே ஆண்டவரே, என் வாழ்க்கையின் உள்ளறையிலே என்னை தேடி வந்து எனக்கு விடுதலை தருவதற்காய் உமக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் என்னை தேடி வந்து என் சூழ்நிலையிலிருந்து விடுதலை தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிற வேளையிலே உங்களுடைய பாவங்களிலிருந்து ஒரு விமோசனம், சாபங்களிலிருந்து ஒரு விமோசனம், நோயிலிருந்து ஒரு விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே உங்கள் பாவ சாப நோய் சூழ்நிலைகளை இயேசு தேடி வந்து உங்களுக்கு விடுதலை தருகிறார். சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். லூக்கா நற்செய்தி 1:68 இதயத்திலே அடை காத்து வாழ்வாக்கி ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேடி வந்து உங்களுக்கு விடுதலை தருவாராக.